கனடாவிலே தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த 12 வயது மகளை கொடூரமான முறையிலே நைலோன் கயிற்றினால் கழுத்தை நெரித்து கொலை செய்த தாய்க்கு தற்போது 60 நாட்கள் பாதுகாவலற்ற தற்காலிக விடுப்பு வழங்கி பரோல் வாரியம் உத்தரவிட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கடந்த 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பென்னி பவுட்ரோ எனப்படுகின்ற ஒரு பெண் தன்னுடைய மகளான கரிசா பவுட்ரோவை நைலோன் கயிறு கொண்டு கழுத்தை நெரித்து கொலை செய்த குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டார். தன்னுடைய கள்ளக்காதலனுடனான உறவுக்கு மகள் தடையாக இருந்ததால் இந்த கொலையை செய்ததாக அவர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இந்த வழக்கிலே அவருக்கு செகண்ட் டிகிரி மர்டரிலே குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கனடாவின் சட்ட விதிகளின்படி தண்டனை காலம் முடிவடைவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவர் பரோல் அல்லது பாதுகாவலற்ற தற்காலிக விடுப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இதன்படி பென்னி இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். கடந்த புதன்கிழமை நடைபெற்ற இந்த விசாரணையின் போது கொல்லப்பட்ட சிறுமியான கரிசாவினுடைய தந்தை பால் பவுட்ரோ கலந்து கொண்டு ஒரு உருக்கமான அறிக்கை ஒன்றை வாசித்தார். என் மகளின் மரணம் என் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தந்தையாக நான் தோற்றுவிட்டேனோ? இதை நான் முன்பே கணித்திருக்க வேண்டுமா? இந்த நிகழ்வு என் சுயமரியாதையையும் மிகவும் தாழ்த்திவிட்டது. எங்களில் பலருக்கு வாழ்க்கை இனி முன்பு போல இருக்காது என்று கண்ணீருடன் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ச்சியாக குற்றத்தினுடைய தீவிரத்தன்மையையும் சமூக பாதுகாப்பையும் கருத்தில் கொண்ட நீதிபதி பென்னி பவுட்ரோவின் பகல் பரோல் கோரிக்கையை நிராகரித்து 60 நாட்களுக்கு தற்காலிக விடுப்பை சில நிபந்தனைகளுடன் வழங்கியிருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.